உங்க எல்லாருக்குமே karnan ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும். ஆனா காரணம் என்ன? சகோதரன் கிட்ட இருந்து எப்பவுமே அன்பு தான் கிடைக்கும். ஆனா karnan-க்கு கிடைச்சது என்னமோ மரணம் தான். mahabharatham-த்துல மாதா பிதா குரு தெய்வம் இந்த நாலு பேர்த்தாலையும் கைவிடப்பட்ட ஒரே ஜீவன் அது karnan தாங்க. பிறந்த உடனே karnan வேணான்னு தன் தாய் குந்தி ஆத்துல விடுறாங்க. என்னதான் தந்தை சூரிய பகவானாவே இருந்தாலும் அவரோட அரவணைப்பே இல்லாம வளர்றாரு. என்னதான் அவருக்கு போர்க்கள ரொம்பவும் ஆர்வம் இருந்தாலும் எந்த குருவுமே அவரை சீடனா ஏத்துக்கல. காரணம் தேரோட்டி மகன். இருந்தாலும் அவர் தன்னம்பிக்கை விடாம எல்லா குரு கிட்டையும் போய் கேட்பாரு. ஆனா யாருமே சீடனா ஏத்துக்கல. வேற வழியே இல்லாம பரசுராமர் கிட்ட போய் தான் ஒரு அந்தணன்னு போய் சொல்லி எல்லா விதைகளையும் கஷ்டப்பட்டு இஷ்டத்தோட கத்துப்பாரு. karnan அந்தணன் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே தான் கத்துக்கிட்ட எல்லா விதையும் தேவைப்படுற நேரத்துல எல்லாம் மறந்து போயிடணும்னு குருவான பரசுராமரே சாபம் தராரு. தெய்வம் காக்கும்னு சொல்லுவாங்க, ஆனா karnan-ஐ காக்கலங்க. இப்படிப்பட்ட மாவீரனை மரணமே நெருங்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட கடவுள் அவரோட தானம் தர்மம் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு அவரை கொல்றாங்க. மகாபாரத போர் நடக்கிறதுக்கு முன்னாடியே பாண்டவர்கள் தான் தான் சகோதரன்னு karnan-க்கு தெரியும். அது அப்பவே அவர் சொல்லியிருந்தாருன்னா அவருக்கு தான் அந்த அரியணை கிடைச்சிருக்கும். ஆனா தன்னை நம்பி இருக்க தன் நண்பனான துரியோதனனுக்கு அந்த அரியணை கிடைக்கணும்னு மகாபாரத போர்ல கலந்துப்பாரு. karnan-க்கு கிடைக்க வேண்டிய அரியணை கிடைக்காம இருக்கலாங்க. ஆனா மகாபாரத புத்தகத்தை யார் படிச்சாலும் கடைசி பக்கத்தை முடிக்கும் போது ஒரு பாரம் இருக்கும்னா அது karnan-ஐ நினைச்சு மட்டும்தான். பல யுகங்களுக்கு முன்னாடி நடந்த mahabharatham-த்துல வர karnan இன்னும் கூட பல மக்களோட மனசுங்கிற அரியணையில இருக்காரு.
நம்ம எல்லாருக்குமே மகாபாரத கதை தெரியும். உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் அதிகமான பேர் karnan-ஐ தான் சொல்லுவாங்க. ஒரு நாள் karnan கல்வி கற்றுக்கிறதுக்காக துரோணாச்சாரியார் கிட்ட போகிறாரு. துரோணாச்சாரியார், நீ வந்து ஒரு தேரோட்டியோட மகன், உனக்கு என்னால் வந்து கல்வியை கற்றுத்தர முடியாது அப்படின்னு சொல்லி நிராகரிச்சிடுறாரு. அடுத்தது karnan கிருபாச்சாரியார் கிட்ட போகிறாரு. கிருபாச்சாரியார் அந்த அன்னைக்கு ஒரு போட்டி வைக்கிறாரு. அதாவது மரத்தில் இருக்க பறவையை வீழ்த்தணும், இதுதான் போட்டி. அப்போ முதல் மாணவனாக அர்ஜுன் வராரு, அந்த பறவையை வீழ்த்துறாரு. கிருபாச்சாரியாரும் பாராட்டுறாரு. இரண்டாவது மாணவனா karnan வராரு. karnan அந்த பறவையை பார்த்து குறி வைக்கிறாரு. ஆனால் அம்பை எய்தவே இல்லை. இந்த பார்த்த கிருபாச்சாரியார் கேட்குறாரு, ஏன் கர்ணா நீ அம்பை எய்தவே இல்லை அப்படின்னு கேட்டதும் karnan சொல்றாரு, ஒருவேளை நான் அம்பை எய்திருந்தா நான் சிறந்த வீரன் என்னால் நிரூபிக்க முடியும். ஆனால் இந்த அதிகாலை வேளையில் அந்த பறவை அதோட குழந்தைகளுக்காக உணவை தேடி வந்திருக்கு. நான் வீரநகருக்காக அந்த பறவைகளை என்னால் அனாதையாக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டதும் கிருபாச்சாரியார் வியந்து போறாரு.
உங்களுக்கு ஏன் karnan-ஐ ரொம்ப பிடிக்கும்? துரியோதனன் மேல வச்ச நட்பா, இல்ல யாருமே செய்ய முடியாத தானத்தை செஞ்ச கொடை வள்ளல் குணமா, இல்ல யாராலையும் வீழ்த்த முடியாத மாவீரமா, யாராச்சும் உதவி கேட்டா இல்லைன்னு சொல்ல தெரியாத மனமா, இல்ல எல்லாரும் அவமானப்படுத்தினாலும் போர்க்கலைய கஷ்டப்பட்டு கத்துக்கிட்ட அந்த தன்னம்பிக்கையா? உங்களுக்கு எது பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.